வணக்கம். இது உதயன் டிஜிட்டலின் காலை நேர செய்திச் சுருக்கம். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. எதிர்வரும் ஜூலை இரண்டாம் திகதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு நாடாளுமன்றம் விசேடமாக கூடுகின்றது. தமிழீழ விடுதலை புலிகளை சட்டவிரோத அமைப்பு என்று ஏன் பிரகடனப்படுத்தக்கூடாது என்பதற்கான காரணங்களை விளக்க வேண்டும் என்று இந்தியாவின் தீர்ப்பாயம் ஒன்று அறிவித்தல் விடுத்துள்ளது. இந்தியாவின் தமிழகத்தின் தனுஷ்கோடிக்கும் இலங்கையின் தலைமன்னாருக்கும் இடையேயான இராமர் பாலத்தின் செயற்கைக்கோள் ஒளிப்படத்தை ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு மையம் வெளியிட்டுள்ளது. தொழிற்சங்கங்கள் முன்வைக்கும் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு தேவையான பணம் திறைசேரியில் இல்லை. அடுத்த வரவு செலவு திட்டத்தில் அவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் முன்னெடுக்கப்படும் சுகயீன விடுமுறை போராட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு அதிபர்கள் ஆசிரியர்களுக்கு இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கம் அழைப்பு விடுத்துள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை மற்றும் தரமைந்து புலமை பரிசில் பரீட்சைகளின் திருத்தலுக்கான கொடுப்பனவுகளை அதிகரிப்பதற்கான உபக்குழுவின் பரிந்துரை கிடைத்துள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. கொழும்பு மத்திய அஞ்சல் பரிமாற்றகத்தில் மெத்தைக்குள் வைத்து கடத்தப்பட்ட நான்கு கிலோகிராம் ஐஸ் ரக போதைப் பொருட்களுடன் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இணையமூடாக நிதி மோசடியில் ஈடுபட்டதாக கூறப்படும் முப்பது வெளிநாட்டவர்கள் நீர்கொழும்பு கொச்சிக்கடையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா தேக்கவத்தையில் இளைஞர் குழு ஒன்று மேற்கொண்ட தாக்குதலில் இருவர் காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மொனராகலையில் கராடுகல போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட பகுதியில் சிறுமியொருவர் காணாமல் போயுள்ளதாக கராடுகல போலீசார் தெரிவித்துள்ளனர். போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்தார் என கூறப்படும் அனுராதபுரத்தில் உள்ள அரச பாடசாலை ஒன்றின் ஆசிரியை கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியாவில் மூன்று வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த குற்றச்சாட்டில் நபரொருவரை போலீசார் கைது செய்துள்ளனர்.